இருப்பது Dina Madai செய்திகள்.
அரியலூரில் ரயில் நிலையத்தில் இரவு திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து இறங்கிய பயணிகளிடமிருந்து ரயில்வே போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது பயணி ஒருவரின் கையில் இருந்த பையை போலீசார் சோதனை செய்தனர். அந்த பையில் சுமார் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்துள்ளது. ரயில்வே போலீசார் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவரிடம் பணம் எடுத்து வந்த ஆவணங்கள் எதுவும் இல்லை என்றும், அவரிடம் சுமார் எழுபத்தி ஐந்து லட்சத்திற்கு மேலான பணம் இருந்ததால் திருச்சி வருமானத்துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். அந்த நபரிடம் ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அவர் பெரம்பலூர் மாவட்டம் மேலமாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த வினோத்குமார் என்று கூறியுள்ளார். மேலும் தான் சோள வியாபாரம் செய்வதாகவும், சோளம் விற்ற பணத்தை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். ஆனால் அதற்கான ஆவணங்கள் எதுவும் அவரிடம் இல்லை என்றும், இதனை அடுத்து திருச்சி வருமான வரித்துறை இணை இயக்குனர் ஸ்வேதா தலைமையிலான அலுவலர்கள் அரியலூர் ரயில்வே காவல் நிலையத்திற்கு வந்து பிடிபட்ட வினோத்திடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஹவாலா பணம் பரிமாற்றத்திற்கு இந்த பணம் கொண்டு வரப்பட்டது என்பது விசாரணைக்கு பிறகு தெரியவந்துள்ளது. இதன் பின்னர் வினோத் மீது ஹவாலா பண பரிமாற்ற வழக்கு பதிவு செய்து அவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் எழுபத்தி ஏழு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாயையும் கைப்பற்றி திருச்சி வருவாய்த்துறை அலுவலர்கள் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.
Thank you sir. Okay sir. Thank you.